om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, உன் மனசில் இருக்கதை உள்ளபடியே நான் சொல்ல போகிறேன். நான் உன் வீட்டில் இருக்கும்போது நீ எதை பற்றியும் கவலை கொள்ளவே வேண்டாம். வாழ்க்கைங்கிற பயணத்தில் எல்லா மனிதரை சுற்றியும் மற்ற மனிதர்கள் இருப்பார்கள், சில உறவுகளும் இருப்பார்கள். ஆனால் உண்மையிலேயே மனசுக்கு ஆறுதலாகவும் அன்பையும் தரும் விதத்தில் மனதிற்கு நிழல் தரும் மரமாக அமைவதெல்லாம் மிகவும் கிடைப்பதென்பது அற்புதமான அதிசயமான விஷயம். அப்படிதான் உன்னை சுற்றி நல்ல மனிதர்களையும் உன் வாழ்க்கைக்கு நிழல் தரும் மரமாக இருக்கக்கூடிய மனிதர்களையும் உன் அருகிலேயே அமர வைக்கப் போகிறேன். இதுநாள் வரை நீ சந்தித்த சில ஏமாற்றங்கள் உனக்கு சங்கடத்தை கொடுத்திருந்தாலும் அதை சரி செய்து தருவதற்கு உன் அப்பன் முருகன் நான் இருக்கும்போது நீ வருந்தாதே என் செல்வமே. ஓ மனநிலை மாறுது, நீ கோபமா இருக்கன்றதுக்காக யாரை வேணாலும் கத்தி திட்டி பேசிடுவியா? நீ சந்தோஷமா இருக்கன்றதுக்காக மற்றவங்க கிட்ட சிரிச்சு சிரிச்சு பேசுவியா? இரண்டுமே வேண்டாம். நீ சந்தோஷமா இருக்கியோ, வருத்தத்தில் இருக்கியோ, கோபத்தில் இருக்கியோ, மற்றவர்களிடம் பேசும்போது ஒரே மாதிரி பொறுமையாகத்தான் பேச வேண்டும். ஏன்னா உன் மனசு மாறிக்கிட்டே இருக்கலாம், ஆனால் நீ பேசின வார்த்தைகளை கேட்பவர்களுடைய மனசு மாறாதல்லவா? அவர்கள் அதை நினைத்து வருத்தப்படக்கூடிய சூழ்நிலை இருக்கக்கூடாதல்லவா? வாழ்க்கையில் நம்பிக்கை இருக்கலாம், ஆனால் யாரையும் நம்பி இருக்கக்கூடாது. நீ நம்பிய மனிதர்களெல்லாம் பொய்யாக போகும்போது நீ வாழ்ந்த வாழ்க்கையே அங்கு பொய்யாகிவிடும் அல்லவா? உள்ளத்தில் இருக்கக்கூடிய சோகத்தை மறைப்பதற்கு உதடுகள் போடும் நாடகம்தானே புன்னகை. உன் வாழ்க்கையில் நீ எதையாவது இழக்கும்போது ஒரு விஷயத்தை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோ. நீ இழந்ததை விட சிறப்பான ஒன்றை உன் அப்பன் முருகன் நான் உனக்கு தயார் செய்து தரப்போறேன்னு. வாழ்க்கையில் தகுதியும் திறமையும் எல்லாருக்கும் இருக்கு. ஆனால் எல்லாரும் தன்னம்பிக்கையோடு இருக்கிறார்களா என்பதுதானே கேள்வி. நிறைய பேர் தன்னுடைய திறமைகள் மேலேயே சந்தேகம் கொண்டவர்களாகவும் தனக்கு இது தெரியாது அது தெரியாது தன்னால் எதுவும் செய்ய முடியாதுன்னு யோசிக்கக்கூடிய மனிதர்களாகத்தான் இருக்கிறார்கள். இங்கு தகுதி உள்ள மனிதனை காட்டிலும் தன்னம்பிக்கை உள்ள மனிதன்தான் ஜெயிப்பான் என்பதை புரிந்து கொள். ஓ மேல உனக்கு நம்பிக்கையும் தகுதியை பற்றிய சந்தேகமும் இருக்கவே கூடாது. எப்போதும் நீ நம்பிக்கையோடு இருக்கணும். எப்போதும் உனக்குள்ள நீ தன்னம்பிக்கையோடையும் தைரியத்தோடையும் இருந்தால் மட்டும்தான் இந்த உலகத்தில் சாதிக்கவும் முடியும், ஜெயிக்கவும் முடியும் என் செல்லமே. யாரோ உன்னை கேலி செஞ்சாங்கன்னா நீ அதுக்காக பின்தங்கி போய்விட மாட்டாய். நீ முன்னேறி போய்கிட்டே இரு. யார் என்ன சொன்னாலும் அதை காதில் வாங்கி கொள்ள ஆளாக நீ போக வேண்டும். ஏன்னா நீ அப்படி போய்கிட்டே இருந்தீன்னா நிச்சயம் ஒரு நாள் முன்னேறிடுவ. அப்படி முன்னேற்றத்தை எட்டி தொட்டிய பிறகு நீ திரும்பி பார்த்தீன்னா அப்போதும் அவங்க யாரையாவது கேலி செஞ்சுக்கிட்டு தான் இருப்பாங்க. ஏன்னா கேலி செய்பவர்களும் புறம் பேசுபவர்களும் மற்றவர்களின் வாழ்க்கையை கதையாக சொல்பவர்களும் ஒருபோதும் வாழ்நாளில் முன்னுக்கு வந்துவிட முடியாது. அவர்கள் அதே இடத்துல தான் இருப்பாங்க. நீ உன் வாழ்க்கையில முன்னேறி போய்க்கொண்டே இருப்பாய் என் செல்லமே.
அனுபவத்தில் பாடம் கற்றுக்கொள்பவன் சாதாரண மனிதன். அடுத்தவனின் அனுபவத்தை பாடமாக எடுத்து தன்னை நெறிப்படுத்தி கொள்பவன் தான் அறிவாளி. நீயும் மற்றவங்க வாழ்க்கையை பார்த்து உன் வாழ்க்கையை சரியாக அமைச்சிக்க முயற்சி செய். ஐயோ இப்படி ஆயிடுச்சேன்னு நினச்சி நடந்த விஷயத்தை யோசித்து வருத்தப்பட்டு கொண்டே வாழ்வதை விட நடந்ததை எப்படி சரி செய்யலாம், எப்படி மாற்றி அமைக்கலாம் என யோசித்து வாழ்க்கையை வாழப்பார் என் செல்லமே. வாழ்க்கைனாலே அது வாழ்றதுக்காக தான், வருத்தப்படுவதற்காக நான் உன் வாழ்க்கையை படைக்கலை. ஏன்னா நீ கவலைப்படுவதும் கண்ணீர் வடிவிற்பதும் ஒருபோதும் உனக்கு ஒத்து வராத விஷயங்கள். தைரியத்தோடும் தன்னம்பிக்கையோடும் இருந்தால் மட்டும்தான் உன் வாழ்வில் நீ ஜெயிக்க முடியும் என் செல்லமே. உனக்கு நெருங்கிய மனிதர்கள் ஒரு சிலர் உன்னை அவமானப்படுத்தினாலும் அவர்கள் கண் முன்னால் வாழ்ந்து காட்ட வேண்டும் என்ற வைராகியம் உனக்குள்ள இருந்தா போதும். கற்கண்டும் கண்ணாடி துண்டும் பார்ப்பதற்கு ஒரே மாதிரி தான் இருக்கும். ஆனால் சாப்பிட்ட பிறகுதானே தெரியும் எது இனிக்கும் எது கிளிக்கும்னு. அதே போலதான் எல்லா உறவுகளும் பார்க்கறதுக்கும் பேசுறதுக்கும் ரொம்ப நல்லவங்களா இருப்பாங்க. ஆனால் நீ பழக பழகதான் அவர்களுடைய உண்மையான குணமும் உண்மை முகமும் வெளிவரும் என் செல்லமே. யார் எப்படி வேணா இருந்துட்டு போட்டும், ஆனால் நீ எப்போதும் எல்லா இடத்திலும் ஒரே மாதிரி ஒரே குணம் கொண்ட ஆளாக, உனக்கான நேர்மையான வாழ்க்கையை வாழக்கூடிய ஆளாக இரு. உன்னை புரிந்து கொள்ளாத மனிதர்களிடம் போய் நீ பயந்து பணிந்து பேச வேண்டாம். அதுக்கு பதிலாக அவர்களை கண்டுகொள்ளாமல் கடந்து போய்விட தயாராக இரு. அதுதான் உனக்கு நல்லது. எந்த மனிதன் சூழ்நிலைக்கேற்றாற் போல மாறிக்கொண்டு பேசிக்கொண்டு வாழ ஆரம்பிக்கிறானோ அவன் நிச்சயம் வாழ்க்கையை ஜெயிச்சிடலாம். அதை விட்டுட்டு சூழ்நிலையும் சந்தர்ப்பமும் எப்படி இருந்தாலும் ஒரே மாதிரி வாழ்க்கையை வாழ நினைப்பவன் ஒருபோதும் முன்னுக்கு வரமாட்டான் என் செல்லமே. உன் தவறை சுட்டி காட்டினால் ஏற்றுக்கொள். அதுக்கு பதிலாக உன்னையே தவறாய் சுட்டி காட்டினால் நீ எதிர்த்து நில். அதில் எந்த தவறும் இல்லை அல்லவா? ஒவ்வொரு நொடியும் உன் வாழ்க்கையின் வெற்றிக்காக தானே நீ போராடி கொண்டிருக்கிறாய். அந்த வெற்றியில மற்றவங்களுடைய துன்பமோ துயரமோ இருக்கக்கூடாதுங்கிறதுல நீதான் உறுதியாக இருக்க வேண்டும். உன்னுடைய வெற்றி என்பது உன்னுடைய முயற்சியாலும் உழைப்பாலும் கிடைக்க வேண்டுமே தவிர மற்றவர்களின் துன்பத்தாலும் கண்ணீராலும் ஏமாற்றத்தாலும் உனக்கு வரக்கூடியதாக இருக்கக்கூடாது. உன் எல்லா பிரச்சனைகளையும் தீர்ப்பதற்கு சிறந்த ஆயுதமாகிய பொறுமையை நான் உனக்கு கொடுத்துருக்கேன். நீ பொறுமையோடு இருந்தினா அதற்கு நிச்சயமாக பலன் கிடைக்கும். என்ன கொஞ்சம் காலதாமதமாகும், ஆனால் நிச்சயமாக நீ ஜெயிப்பாய் என் செல்லமே. நீ கோபப்பட்டு எதை வேணாலும் தூக்கி எறிய முடியும். ஆனால் கோபத்தையே தூக்கி எறிந்தால் உன் வாழ்வில் ஜெயித்து விடுவாய் அல்லவா? என்னதான் பணம் மட்டுமே வாழ்க்கை இல்லைன்னு வெளியே சொன்னாலும் பணம் மட்டும்தான் வாழ்க்கையை நிர்ணயம் செய்து விடுகிறது சில சமயங்களில். உண்மைதானே? பணம் இல்லாத மனுஷன் இன்னைக்கு செல்லா காசாதான் மதிக்கப்படுறான். யாருக்கிட்ட பணம் இருக்கோ அவனை எல்லாரும் தேடி வந்து மரியாதை செய்வாங்க. உன்னை சுற்றி இருக்கும் எத்தனையோ மனிதர்களில் யார் வசதியானவங்களோ அவர்களுக்கு தானே உறவுகளும் அதிகமாக தேடி வருகிறார்கள்.
இங்கு உயிருள்ள உறவுகளில் கூட யார் முக்கியங்கிறத உயிரில்லாத பணம் தான் முடிவு செய்து. அந்த அளவுக்கு இந்த உலகம் மாறிவிட்டது. நீ நீயாக இரு என் செல்வமே. நீ என்ன நினைக்கிறியோ அதையே பேசு. ஏன்னா யார் உன்னை சரியாக புரிஞ்சுக்கிட்டா என்ன, தவறாக புரிஞ்சுக்கிட்டா என்ன, உன் வாழ்க்கை உன் கைகளில் இருக்கு. நீ நினைப்பது போல உன் வாழ்க்கையை வாழ ஆரம்பித்தால் உன்னை முழுவதுமாய் புரிந்து கொண்ட உன் அப்பன் முருகன் உன் வாழ்க்கைக்கான நல்வழிகளை நிச்சயமாக காட்டுவேன். உன்னை பற்றி உன்னுக்கிட்டேயே வந்து குறை சொல்ல மனிதர்களிடம் நீ கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். ஏன்னா அவங்க உன்னை பற்றி சும்மா உன்கிட்ட ஆரம்பிப்பாங்க. லேசாக குறை சொல்கிற மாதிரி சொல்கிறவங்க அப்புறம் மற்றவங்களை பற்றி இல்லாததையும் பொல்லாததையும் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் நீ போன பிறகு உன்னை பற்றி மற்றவங்க கிட்ட போய் ஒன்றுக்கு பத்தாக பல நூறாக உன்னை பற்றி புறம் பேசி தான் வாழ்க்கையில் தான் தான் பெரிய ஆள், தான் தான் சரியான ஆள், தான் தான் எல்லாத்தையும் ஜெயிக்கிற ஆளுன்னு அவர்களை பெரிதாக காட்டிக்கொள்வார்கள். நீ எப்போதும் உன் வாழ்வில் நடக்கக்கூடிய விஷயங்களை நினச்சி தளர்ந்து போய்விட வேண்டாம். எல்லாருக்கும் வாழ்க்கையில் இன்னொரு வாய்ப்பை நான் நிச்சயமாக கொடுத்தே தீர்வேன். நீயும் நிச்சயமாக ஜெயிக்கத்தான் போகிறாய். மற்றவர்களையே சார்ந்து வாழ்ந்து கொண்டிருந்தால் அப்புறம் உன்னுடைய தகுதியும் திறமையும் உனக்கு தெரியாமல் போய்விடும் அல்லவா? மற்றவர்கள் மீது நம்பிக்கை வைப்பதும் மற்றவர்களை எதிர்பார்ப்பதும் ஒரு அளவோடு இருக்க வேண்டும். அளவுக்கு மீறினா அமிர்தமும் நஞ்சு என்பது போல எல்லாத்துக்கும் நீ யாரையாவது எதிர்பார்த்திருக்க ஆரம்பித்து விட்டால் ஏமாற்றம் மட்டும்தான் கடைசியில மிஞ்சும். இந்த உலகத்துல எதுவும் எவருக்கும் சொந்தமில்லை. நீ வரும்போது ஒன்று கொண்டு வரல, போகும்போது ஒன்று கொண்டு போக போறதில்ல. முடிஞ்ச வரைக்கும் எல்லாரிடமும் அன்பாய் பழகப்பாரேன் செல்லமே. மற்றவங்களோட தேவையை நிறைவேற்றுறதுக்கு நீ தேவைப்படுற. ஆனால் உனக்குன்னு ஒரு தேவை வந்தால் இங்கு யாருமே இல்லாமல் உன்னை தனியாக விட்டு விடுகிறார்கள் தானே. அப்படி நீ தனிமையில் தவிக்கும் போதும் கஷ்டப்படும் போதும் தான் உன்னை காப்பாற்ற இந்த முருகன் உன்னை தேடி ஓடி வந்தேன்.